ஓம் ஸ்ரீ மகாபெரிவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். இப்பொழுது நாம் ஆழ்வார்களின் பக்தியும் தமிழ் தொண்டும் என்ற தலைப்பிலே ஆழ்வார்களை பற்றிலாம் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது திருமழிசை ஆழ்வாரை பற்றி. போன வாரம் இவர் தன் வீட்டு பால்காரருக்கு இளமை வயது திரும்பும்படியாக முதுமையை போக்கி அவருக்கு ஒரு மாத்திரையை கொடுத்து போக்கினார் என்று நாம் பார்த்தோம் அல்லவா? மேலும் அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே நிறைய வினோதங்களை எல்லாம் சந்தித்தார். அவருக்கு பகவான் பரந்தாமன் நாராயணனினுடைய பக்தி மேம்பட்டு அந்த பக்திக்கு அவர் எப்படி அவருக்கு ஆசீர்வாதங்களை வழங்கினார், அந்த பக்திக்கு அந்த கடவுள் எப்படி தலை வணங்கினான் என்பதையெல்லாம் இந்த எபிசோடில் பார்க்கலாம் என்று நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? பார்க்கலாமா? ஜால வித்தை பல கற்ற ஒருவன் திருமழிசையாரிடம் வந்து அவரை சீண்டினான். அவர் எதிரிலே ஒரு கயிறை போட்டுவிட்டு பாம்பாக்கி காட்டி பிறகு பழத்தை ஒன்றை கையில் வைத்துக் கொண்டு உருட்டி விட்டு அதை மறைய செய்துவிட்டு, உம் என்னால் இதை செய்ய முடியும், உனக்கு செய்ய முடியுமோ என்பது போல பார்த்தான். பதிலுக்கு திருமழிசையாரும் தன்னுடைய கழுத்தில் இருந்த துளசிமணி மாலையை துளசி மாலையை எடுத்து சற்றே தளர்த்தி விட்டு கொண்டார். அது தளர்த்தி விடப்பட்ட உடனேயே அது நவரத்தின கற்கள் கொண்ட மாலையாக மாறினது. அதே சமயத்தில் அவர் நின்றிருந்த இடத்துக்கு பக்கத்திலே இருந்த கோவில் கோபுரத்தில் இருந்த ஒரு குரங்கு பொம்மை ஒன்று உயிர் பெற்று எழுந்து தாவுவதற்கு ரெடியாக இருந்தது. அதை பார்த்த உடனேயே ஜாலவித்தைக்காரன் பயந்து போய் திருமழிசையாருடைய பாதத்திலே விழுந்து மன்னிப்பு கேட்டு ஓட்டம் பிடித்தான். இப்படியாக மக்கள் அவரை பரீட்சைக்குள்ளாக்குவார்கள், சீண்டுவார்கள். இதே மாதிரி ஒரு ரசவாதி ஒருவன் தனக்கு தெரிந்தவற்றையெல்லாம் திருமழிசையார் அறிய மாட்டார், ரசவாதம் கற்பதற்கு பல காலமாகும், இவருக்கு எங்கே தெரிந்திருக்க போகிறது என்று அவரிடம் சேலஞ்ச் பண்றான், சவால் விடுறான் வந்து. பதிலுக்கு திருமழிசையாரும் சரி என்று சொல்லி ஒரு சின்ன இரும்பு துண்டை எடுத்து தன்னுடைய உடவில் உடலில் உள்ள வியர்வையில் அப்படியே தொடச்சி எடுக்கிறார். அப்படியே எடுத்து விட்டு அந்த வியர்வையில் நனைந்த அந்த இரும்பு துண்டை மற்றும் ஒரு சின்ன துணி கொண்டு துடைக்கிறார். தொடச்ச உடனேயே அது வந்து தங்க கட்டியாக மாறிவிடுகிறது. இதை பார்த்த ரசவாதி அரண்டு போயிட்டான், அப்படியே பயந்தே போய்விட்டான். உடனே சொல்லுகிறார் திருமழிசையார், இரும்பு தங்கமானது பெரிதல்ல, இதயம் தங்கமாக வேண்டும்.
அந்த இதயத்தில் விஷ்ணுவை பரந்தாமனை நிரப்பு, தன்னால் உன்னுடைய இதயம் தங்கமாக மாறிவிடும் என்று ரசவாதிக்கு உபதேசம் செய்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்து சென்று விட்டார். பின்னர் காஞ்சிபுரம் செல்ல நேர்ந்தது. காஞ்சிபுரம் போனார். காஞ்சிபுரம் போன உடனே அங்கே திருவெக்கா என்ற இடத்திலே அந்த பெருமாளுக்கு பேரே சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று பெயர். ஏன் வந்தது என்பதை இந்த எபிசோட்லயோ இல்லை வரப்போற எபிசோட்லயோ நம்ம பார்த்துருவோம். அந்த கோவிலுக்கு போனா படுத்த பள்ளி கொண்ட பெருமாள், பாம்பான பாம்பு படுக்கையிலே பள்ளி கொண்டிருக்கும் பெருமாள் ரொம்ப அழகா இருந்தது. அவர் பெருமாளுடைய அந்த ஆக்குருண சக்தி அவர் அப்படியே கவர்ந்தது. ரொம்ப மகிழ்ந்து போய் ரொம்ப பிடித்து போய்விட்டது திருமழிசையாருக்கு. இங்கேயே தங்கி பெருமாள் கைங்கரியம் செய்யலாமே என்று ரொம்ப ஆசைப்பட்டார். கூடவே தம்பி கணிக்கண்ணனும் வந்திருந்தான். அவனும் சரி அண்ணா, நானும் உங்களுடன் தங்கி விடுகிறேன் என்று சொல்லி இருவருமாக அங்கே தங்கி திருவெக்காவிலே பெருமாளுக்கு தொண்டு செய்து வந்தார்கள். சுசுரூஷிகள், அதாவது பெருமாள் கைங்கரியம், கோவில் கைங்கரியம் செய்து கொண்டு வந்தனர். அப்போது அங்கே அவர்கள் தங்கியிருந்த காலத்திலே அந்த வீட்டிலே ஒரு மூதாட்டி, மூதாட்டின்னா ஓல்டு லேடி, வயசான பெண்மணி, அவர்களுக்காக எல்லா வேலைகளும் உதவியையும் இருந்து தாயார் போல இருந்து செய்து வந்தாள். அவளுடைய முதுமை காரணமாக அவளுக்கு அப்பப்பொழுது உடல்ல உபாதைகள் ஏற்பட்டு கொண்டே இருந்தது. நல்லபடியா நிம்மதியா அவளால வேலைகளை செய்ய முடியாம தவித்து வந்தாள். இதை திருமழிசையார் பார்க்கிறார். பார்த்து மனசு ரொம்ப கஷ்டப்படுறது. தாயார்ட்ட இருந்து நம்மளை இவ்வளவு நல்லா கவனிச்சுக்கிறாளே, இப்படி வயதான வயது வயோதிகம் காரணமாக இப்படி அவ கஷ்டப்படுறாளே, இவளுக்கு வந்து இளமை தர வேண்டும் என்று மனசுல சித்தமாயிடுத்தவருக்கு. இவளுக்கு இளமையை கொடுத்து விட வேண்டும், தெம்பாக நன்னா இருக்கட்டும் பாவம் என்று நினைத்து உடனே அவளுக்கு தான் அவள் செய்த சேவைக்கு பரிசாக இளமையை தர நினைத்து குளிகை தயார் பண்ணுகிறார். மூலிகைகள் மூலமாக குளி குளிகைன்னா நான் போன எபிசோட்லயே சொல்லியிருக்கேன், அது ஒரு வித மருந்துக்கு மருந்தை உருட்டி கொடுக்கறது, நாட்டு மருந்து, ம் பில்ஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம், டேப்லெட். அந்த மாதிரி செய்து ஒரு மண்டலத்துக்கு அவருக்கு அவளுக்கு கொடுத்து கொண்டு வருகிறார். அந்த அம்மாவும் எடுத்துக்கிறாங்க. ஒரு மண்டலம் முடியும் பொழுது யௌவனம் திரும்பி விடுகிறது. யௌவனம் என்றால் இளமை, இளமை திரும்பி விடுகிறது, இளைய சிறும் பெண்ணாக ஆகிவிடுகிறார்கள். இந்த விஷயம் காட்டு தீ போல காஞ்சிபுரம் முழுக்க பரவுறது. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். ராஜாவோட காதுக்கும் எட்டிடுறது, காஞ்சிபுரத்தை அப்பொழுது ஆண்டு வந்த மன்னன் காதுக்கும் போயிடுறது விஷயம். ஒரே ஆச்சரியம் அவருக்கு. உடனே அந்த கிழவியை இளமை இளமை திரும்பி அந்த கிழவியை வரவழைத்து பார்க்கிறார். விஷயங்கள்லாம் தேட்டு கேள்வி கேள்விப்பட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிறார். தெரிஞ்சு ஒரே ஆச்சரியம் அவருக்கு. உடனே திருமழிசையாரை வர வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். ஆனால் அந்த அழைப்பை ஏற்று அங்கு வந்ததோ கணிக்கண்ணன்.
அவனிடம் மன்னன், திருமழிசையார் வராத காரணம் என்ன என்று கேட்கிறார். உடனே கணிக்கண்ணன், நான் அவரது சீடன், எம்பெருமான் குடிக்கொண்டுள்ள கோவிலை தவிர வேறு எங்குமே என்னுடைய குருநாதர் செல்ல மாட்டார் என்று சொன்னான். இது அரச கட்டளை, நிறைவேற்ற வேண்டியது பிரஜையினுடைய கடமை அல்லவா என்று சொல்கிறான் மன்னன். உடனே கணிக்கண்ணன், அவர் திருமாலினுடைய திருவடி தொண்டர், ஆய கலைகள் அனைத்தையும் கற்றவர், அவர் திருமாலே தாயாகவும் தந்தையாகவும் வரித்தவர், அவர் வேறு யாருக்கும் கட்டுப்பட மாட்டார் என்று சொல்கிறான். அதென்ன ஆணவ பேச்சு? அவரினுடைய திறமை தெரிந்து நானும் என்னுடைய முதுமையை நீக்கி இளமை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் கூப்பிடுகிறேன், வரவேண்டியது அவருடைய கடமை அல்லவா என்று சொல்கிறார். உடனே கணிக்கண்ணன், அவர் உனக்கு கை கட்டி சேவகம் செய்யும் சேவகர் அல்ல. மேலும் இந்த வேலை செய்த மூதாட்டி எதையுமே எதிர்பார்க்கவும் இல்லை, எங்களிடம் கேட்கவும் இல்லை. அவள் அவளுடைய தொண்டை, கடமை உணர்வை ரொம்ப பாராட்டி மனசுல அவர் இவ்வளவு கஷ்டப்படுறாளே அந்த மூதாட்டி தாயாராட்டம் இருக்கா அப்படின்னு மனசு இளகி, என்னுடைய குருநாதர் தானாக அவளுக்கு கொடுத்த வரம் அது, பரிசு அது என்றான். உடனே அரசன், நான் இந்த நாட்டை ஆள்பவன், நானும் திறமையுடன் ஆளுவதற்கு எனக்கு இளமை தேவைப்படுகிறது, என்னுடையதும் ஒரு சேவைதானே என்று சொல்கிறான். உடனே கணிக்கண்ணன், நாட்டை ஆள்வது சேவை என்பது ஏற்கக்கூடிய விஷயம் இல்லை மன்னா, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. இது நாட்டை ஆள்வது உங்களுடைய கடமை, அதை ஒழுங்காக ஆள்வது உங்களுடைய கடமை. இதற்கு பரிசாக உங்களுடைய மாட மாளிகையில் உங்கள் ஏவலை ஏற்று நடப்பதற்காக பணிப்பெண்களும் நிறைய ஏவலாளிகளும் குவிந்து கிடக்கின்றார்கள். உங்களை போய் என் வீட்டில் வேலை செய்து ஒரு வயதான மூதாட்டியுடன் ஒப்பிடக்கூடாது நீங்கள், நோ கம்பேரிசன் என்பது போல அழுத்தம் திருத்தமாக சொல்கிறான். உங்களுக்கு இளமையை மீட்டு தர எந்த நியாயமுமே கிடையாது என்று சொல்லிவிட்டான். கோபம் கொண்டான் மன்னன். உன்னோடு விவாதம் செய்வதற்கு எனக்கு மனமில்லை, நேரமும் இல்லை. நான் சொல்லுவதை உன்னுடைய குருநாதரிடம் கொண்டு போய் சொல், மீறினால் நடப்பது வேறு என்று எச்சரித்தான். சரி, நீங்கள் சொல்வதை நான் அப்படியே போய் என்னுடைய குருநாதரிடம் சொல்லி அவருடைய பதிலை எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அரண்மனையை விட்டு நீங்கி வெளியே வந்தான். திருமழிசையாரிடம் வந்து நடந்தவற்றை எல்லாம் விவரிக்கிறான். திருமழிசையாருடைய முகத்திலே ஒரு புன்முறுவல். முடியவே முடியாது, இந்த முதுமையில் இத்தனை ஆணவம் இந்த அரசனுக்கு. இளமை கிடைத்துவிட்டால் அவன் சர்வாதிகாரியாக ஆகிவிடுவான். He will misuse it, அதாவது அதை தவறாக உபயோகிப்பான் என்பது போல அவர் சொல்லி, யௌவனமெல்லாம் அருள் சார்ந்த விஷயம், அப்படி இப்படி எல்லாருக்கும் செய்துவிட முடியாது என்பது போல சொல்லுகிறார்.
இதை அதிகாரம் வென்றது என்று ஆகிவிடக்கூடாது, என்னால் முடியாது என்பதை திட்டவட்டமாக போய் சொல்லிவிடு என்று சொல்லி திருப்பி அனுப்புகிறார். அரசனிடம் போய் அப்படியே திருமழிசையார் சொன்னதை சொல்லுகிறான் கணிக்கண்ணன். அரசனின் முகம் கோபத்தால் கொப்பளித்தது. உடனே ஆணை பிறப்பித்தான். இந்த நொடியே நீங்கள் இந்த காஞ்சி மண்ணை விட்டு வெளியே போக வேண்டும். என்னுடைய நாட்டுள் எந்த பகுதியிலும் நீங்கள் பார்க்கப்படக்கூடாது, இருக்கக்கூடாது. ஒருவரும் குடிப்பதற்கு ஒரு குவளை தண்ணீர் கூட உங்களுக்கு கொடுக்கக்கூடாது. சூரிய உதயத்தில், நாளைய சூரிய உதயத்துக்குள் நீங்கள் இந்த காஞ்சிபுரத்தை கடந்து இருக்க வேண்டும். இது என்னுடைய ஆணை என்றான். கணிக்கண்ணன் இதை திருமழிசையாரிடம் வந்து சொல்கிறான். இதை கேட்ட திருமழிசையாருக்கு ஒரே கோபம். இது திருமாலினுடைய அடியாருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை, அப்படியா சொல்கிறார் என்று மிகுந்த வருத்தமும் கோபமும் அடைந்தார் திருமழிசையார். பிறகு என்ன நடந்தது? உடனே கிளம்பினார்களா, காஞ்சியை தாண்டினார்களா என்ற விஷயங்களை எல்லாம் வருகின்ற எபிசோட்ல நாம பார்க்கலாம். இப்பொழுது வழக்கம் போல ஆன்மீக அதிசயங்கள் பகுதிக்கு போய்விடுவோம். இந்த வாரம் ஆன்மீக அதிசயத்தில் நாம பார்க்க இருப்பது குழந்தை வேலப்பர் கோவில். இது பூம்பாறை என்ற இடத்தில் இருக்கிறது. இந்த பூம்பாறை எங்கு இருக்கிறது? கொடைக்கானலில் இருக்கிறது. அதாவது பழனியில் முருகன் சிலை ஒன்றை போகர் சித்தர் நிறுவியுள்ளார். அது நவ நவபாஷாணத்தால் செய்யப்பட்டது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். கொடைக்கானல் மலையில் சுமார் மூவாயிரம் அடி உயரத்தில் ஒரு பழமையான சிறிய முருகன் கோயில் ஒன்று உள்ளது. அங்குள்ள பூசாரி எல்லாரும் சொல்வது என்ன என்றால், முருகன் நினைத்தால்தான் நாம் போக முடியும் என்று. அதாவது ஹிந்தியில ஒரு வார்த்தை சொல்வா, புலாவா ஆயகா தபித்தோ ஜாயங்கே அப்படின்னு. அதாவது அழைப்பு பகவானிடமிருந்து வந்தால்தான் எந்த கோவிலுக்கும் நாம் சென்று தரிசனம் செய்ய முடியும் என்பதை அவ்வளவு அழகாக சொல்வார்கள் வடக்கத்தியர்கள். அந்த கோவிலுக்கும் இப்படித்தான் என்று அந்த கோவிலுடைய பூசாரி சொல்லுகிறார். இந்தியாவில் பெரும்பாலான கோவில்களில் ஐம்பொன் சிலைகள், கல்லிலாலான சிலைகள், வெண்கலத்தாலான சிலைகள் என்று பலவித சிலைகள் உண்டு. ஆனால் நவபாஷாண சிலை முருகனுடையது இரண்டே இரண்டு இடத்தில், ஒன்று பழனியில், இன்னொன்று இந்த பூம்பாறை கோவிலில். இதை நிறுவியவர் போகர் என்று அங்கே இருக்க அங்க இருக்கிற எழுத்து குறிப்புகள் சொல்லுகின்றன.
இந்த குழந்தை வேலப்பர் மிகவும் சக்தி வாய்ந்தவராம். இவர் இவர் கோவிலுக்கு செல்பவர்களுக்கு பலவித கர்மாக்கள், பிராரப்த கர்மா, சிஞ்சித கர்மா என்று நிறைய கர்மாக்கள் இருக்கிறது அல்லவா? அந்த கர்மாக்களை எல்லாம் போக்கி விலக்கி அவர்களுக்கு விமோச்சனம் கொடுக்கக்கூடிய சக்தி கொண்டவர் இந்த முருகர் என்று சொல்லப்படுகிறது. அந்த அந்த விதமான சக்தி அந்த கோவிலுக்கு போனா கிடைக்கும் என்று மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகவும் இருக்கிறது. இந்த கோவில் மலை உச்சி மேல் இருக்கிறது. இந்த கோவிலில் நுழைந்த உடனேயே குறிஞ்சி மலர் தரக்கூடிய செடி. குறிஞ்சி மலர் என்பது அந்த தமிழர்கள் வந்து ஐந்து வகையாக நிலங்களை எல்லாம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு பிரித்திருக்கார். அதுல ஒவ்வொன்றுக்கும் இந்தந்த செடிகள், இந்தந்த இது வாழ்க்கை தரம் அப்படின்லாம் சொல்லுவா. Tamil literature talks about it. அதுல இந்த குறிஞ்சிக்கு ஆன அந்த ம செடி, அந்த அந்த செடி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த பூ பூக்கும் குறிஞ்சி மலர். எனக்கு பாக்கியம் இருந்தது, ஒரு பத்து ப பத்து பதினோரு வருடத்துக்கு முன்னாடி நான் போயிருந்தேன். அப்பொழுது சுமாராக ஒரு பத்து பதினோரு வருடம் முன்னா முன்னாடி பதினோரு வருடத்துக்கு முன்னாடியே, பதினோரு பன்னெண்டு வருடங்களுக்கு முன்னாடி அங்கு சென்றிருந்தேன். நான் போன சமயத்தில் அந்த குறிஞ்சி மலர் பூத்திருந்தது. எனக்கு பார்க்க முடிந்தது, பார்க்கும் பாக்கியம் இருந்தது. இது போகக்கூடாத தூரமோ அடைய முடியாத இடமோ ஒன்றும் கிடையாது. கொடைக்கானலில் இருக்கிறது. கொடைக்கானல் கொடைவாச ஸ்தலம். எல்லாருமே குழந்தைகளை அழைத்து கொண்டு நீங்கள் போய் அங்கே சுற்றுலா பயணம் செய்துவிட்டு இந்த முருகனையும் தரிசித்து விஷயங்கள் எல்லாம் தெரிந்து அங்கு சென்று அவனுடைய அருளை பெற்று வாருங்கள் என்று சொல்லி இந்த எபிசோடை நான் நிறைவு செய்கிறேன். மகாபெரிவா பாதமே துணை. ஜெய் ஜெய்சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய்சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய்சங்கர ஹர ஹர சங்கர.